அல்லிநகரம் ஐந்தாவது வார்டு மந்தைக்குளம் கண்மாய் அருகே குடியிருக்கும் தொண்ணூற்றி எட்டு குடியிருப்பு வாசிகள் இருபத்தி இரண்டாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் தேனியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினரிடம் மனு வழங்கினர். தேனி அருகே அல்லிநகரத்தைச் சேர்ந்த ஐந்தாம் வார்டு பகுதியில் வசிக்கும் மந்தைக்குளம் கம்மாயில் அருகே உள்ள தொண்ணூற்றி எட்டு குடியிருப்பு வாசிகள் தேனி ரயில் நிலையம் செல்லும் சாலையில் உள்ள பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமாரிடம் மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில், தேனி அருகே அல்லிநகரத்தில் ஐந்தாம் வார்டு பகுதியில் உள்ள மந்தைக்குளம் கண்மாயில் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பொருட்டு கடந்த எட்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலிருந்து மந்தைக்குளம் கண்மாய் அருகே குடியிருக்கும் தொண்ணூற்றி எட்டு குடியிருப்பு வாசிகளுக்கு இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் தங்களது குடியிருப்புகளை காலி செய்ய வேண்டும் என்றும், இருபத்தி இரண்டாம் தேதி மந்தைக்குளம் கம்மாய் அருகே குடியிருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றப்படும் என்றும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். ஆனால் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் வசித்து வருகின்ற தொண்ணூற்றி எட்டு குடியிருப்பு வாசிகள் அனைத்து வரிகளும் நகராட்சிக்கு செலுத்தி வருகின்ற நிலையில் இந்த இடத்திற்கான பத்திரமும் வைத்துள்ளனர். கடந்த மூன்று நான்கு தலைமுறைகளாக வசித்து வருகின்ற நிலையில் நீர்வளர்ச்சித்துறை சார்பில் நீதிமன்றம் அனுப்பிய இதுபோன்ற அறிவிப்பால் இப்பகுதி குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். எனவே அவர்களுக்கு அதே பகுதியிலேயே அதே வீட்டிலேயே வசிக்க வசதி செய்து தருமாறு இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் இருந்தது.